அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம மட்டனை வச்சு சூப்பராக மட்டன் கோலா உருண்டை எப்படி செய்யறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த மட்டன் கோலா உருண்டை சாப்பிட்றதுக்கு நல்லா கிறிஸ்பியாகவும் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த மட்டன் கோலா உருண்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மட்டன் வந்து பெரும்பாலும் வயசானவங்கனால நல்லா மென்று சாப்பிட முடியாது, அதனால அவங்க மட்டன் சாப்பிட மாட்டாங்க. இப்போ நீங்கள் இந்த மாதிரி மட்டன் கோலா உருண்டை செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கிறதுனால அவங்களால விரும்பி சாப்பிட முடியும். மட்டன் சாப்பிடாம அவாய்ட் பண்ணுறவங்க கூட இந்த மட்டன் கோலா உருண்டை செஞ்சு கொடுத்தீங்கன்னா மட்டனை விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மட்டன் கோலா உருண்டை செய்கிறதுக்கு நம்ம மட்டன் வந்து நல்லா தனிக்கறியாக எலும்பு இல்லாமல் எடுத்து வச்சுக்கிறணுங்க. பாருங்க, இந்த மாதிரி பீஸ் பீஸாக எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. இதோட இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறணும். இஞ்சி பூண்டு, அடுத்ததாக நம்ம கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கொஞ்சம் நம்ம சீரகம் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் சீரகம், சின்ன வெங்காயம் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு டேஸ்ட்டுக்காண்டி ஒரு பிஞ்சளவுக்கு கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டா போதுங்க, ஏன்னா சின்ன குழந்தைங்க சாப்பிட்றது இது. இப்போ நம்ம நம்ம சேர்த்துக்கிட்ட எல்லாத்தையுமே தண்ணி ஊற்றாம மிக்சியில் ஒன்று ரெண்டாக பாருங்கள், இந்த மாதிரி கொத்துக்கறி கரைக்கிற மாதிரி அரைச்சிக்கிறணுங்க. அடுத்ததாக நம்ம மேலே கொஞ்சமாக கடலை மாவை தூவிக்கிறணுங்க. கடலை மாவை தூவிக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க கறியை வந்து நல்லா பெரட்டி எடுத்துக்கிறணுங்க. கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்க, நம்ம எல்லாத்தையுமே நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் மல்லியும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துக்கிட்டு நம்ம நல்லா பெரட்டி கொடுத்துட்டு உருட்டி போட்டு எடுத்தோம்னா நம்மளுக்கு சுவையான மட்டன் கோலா தயாராயிருங்க. இப்போ பாருங்க, நம்ம பிசைஞ்சு வச்சுக்கிட்ட மட்டனை வந்து இந்த மாதிரி உருண்டையாக உருட்டி எடுத்துக்கிறணுங்க. உருட்டி எடுத்ததை நம்ம எண்ணெய் காய வச்சுட்டு பேனில் எண்ணெயை காய வச்சுட்டு நம்ம உருண்டைகளை போட்டு எடுத்து சுவையான அதே சமயம் கிறிஸ்பியான டேஸ்டியான மட்டன் கோலா சாப்பிட்றதுக்கு தயாராயிருங்க. இப்போ பாருங்கள், மட்டன் கோலா எண்ணெயில் வெந்துக்கிட்டு இருக்கு. கொஞ்ச நேரம் வேக விட்டுட்டு டைம் கொடுக்கணுங்க. உடனே பிரட்டி போடக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்டக்க வெந்ததும் பின்னாடி திருப்பி விட்டு நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக பொன்னிறமாக பொரிச்சு எடுக்கணுங்க. இப்போ பாருங்க, நம்மளுக்கு சூப்பராக பாருங்க, சூப்பராக கிறிஸ்பியாக நம்மளுக்கு மட்டன் கோலா தயாராகிடுச்சுங்க.
இப்போ நம்ம பிளேட்டில் சர்வ் பண்ணியாச்சு. சாப்பிட்றதுக்கு மட்டன் கோலா சுட சுட தயாராகிடுச்சு. பாருங்கள், வெளியில் கிறிஸ்பியாக இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா எவ்வளோ சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடியது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.